South Indian Short Film Festival Season 2 உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
ஒரு தமிழ் திரைப்படம் சீனாவில் இந்த அளவுக்கு பயங்கரமான வசூல் சாதனை வந்து படைக்கிறதா? இந்த ஒரு விஷயத்தை யாருமே எதிர்பார்க்கல. இது வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனை தான். இதுக்கு முன்பு எத்தனையோ பேன் இண்டியா திரைப்படம் வந்திருந்தாலுமே, முக்கியமாக இந்தியா அளவில் வந்திருந்தாலுமே அந்த திரைப்படங்கள் கூட இந்த அளவுக்கு வசூல் சாதனை வந்து பண்ணது கிடையாது சீனாவில். இப்போ அந்த சாதனை வந்து மகாராஜா திரைப்படம் பண்ணியிருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். 6 நாட்கள் முடிவில் சீனாவில் எவ்வளவு வசூல் செய்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது மகாராஜா சீனாவில் வந்து ஃபஸ்ட் டே 40,000 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆனது. ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து பயங்கரமாக வந்து இருந்தது. ஆனாலுமே கூட்டம் வந்து அதிகமாக வந்ததால் 43,000 ஸ்க்ரீனாக வந்து ஃபஸ்ட் டே வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ 6 நாட்கள் முடிவில் எவ்வளோ வசூல் செஞ்சுருக்கலாம்? ப்ரீமியர் ஷோவில் மட்டுமே 5.40 கோடி ரூபாய் வந்து வசூல் செய்திருக்கு. ஸோ முதல் நாள் வசூல் வந்து மகாராஜா திரைப்படம் 4.50 கோடி ரூபாய் பண்ணியிருக்கு. இரண்டாவது நாள் வந்து ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே செம கலெக்ஷன், டபுள் மடங்கு அதிகமான கலெக்ஷன், 9.20 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ மூன்றாவது நாளில் வந்து 7.10 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. நான்காவது நாளில் வந்து 2.90 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஐந்தாவது நாளில் வந்து 3.60 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆறாவது நாளில் வந்து 3.65 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆக மொத்தத்தில் வந்து 6 நாட்கள் முடிவில் மகாராஜா திரைப்படம் சீனாவில் 36.45 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்கு. இது ஹியூஜ் நம்பர் ஆஃப் வசூலாக தான் வந்து பார்க்கப்படுகிறது. இந்த வசூல் வந்து அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்குது. ஒரு நாள் இன்க்ரீஸ் ஆகுது, ஒரு நாள் டிக்ரீஸ் ஆகுது. ஸோ அதனால் வந்து இந்த வசூல் வந்து இன்னுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் பல மடங்கு இருக்குது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?